பேசா மடந்தை பெருசா என்ன கிழிச்ச இங்க வாதாடி வாங்கிவிட வையம் உண்டு வாடி வெளியே. யாரோ சொல்லி யாரோ எழுதி உன்னை இங்கு படைத்தாரோ, கற்புக்கரசி காப்பிய தலைவி என்று உன் வாயை அடைத்தாரோ. போர் மறத்தி நீயே புயல் உடுத்தி வாடி, தீயாய் ஒருத்தி நீயே தினம் எழுந்து வாடி. பேசா மடந்தை நீயா சீரும் புலிதானே, வரிஞ்சி கட்டி வாடி புள்ள போரெல்லாம் புதுசு இல்ல. நான் ராஜா இல்லா கோட்டைக்கு ராணி இல்ல, ரவுத்திரம் பழகிய பாட்டன் புள்ள. பத்தோடு 11 நீயும் இல்ல, உனக்கென்று புது உலகம் வாடி புள்ள. மயிலா குயிலா மயங்க வேண்டாம், புலியா புயலா தயங்க வேண்டாம், ஓடு காளி என்றா கூட ஒடுங்க வேண்டாம், உன் காலை நீயே கொஞ்சம் உடைக்க வேண்டாம். கால் கட்டா வாய்ப்பூட்டா யார் போட்டார் உனக்கு, உன் கதை தான் எழுத ஊரார் கையில் பேனா எதுக்கு? விண்ண தொட்டோம் மண்ண ஆண்டோம் என்ன சொல்ல, முழுசா வீடு திரும்ப எங்களுக்கு வழியே இல்லை. தீயில் இறங்கி சிலம்பை தந்து பார்வை இழந்து கூடையில் சுமந்து பழக்கி விட்டு போனீங்களே, அதன் பலனை வந்து பாருங்களே. போர் மறத்தி நீயே புயல் உடுத்தி வாடி, தீயாய் ஒருத்தி நீயே தினம் எழுந்து வாடி. பேசா மடந்தை நீயா சீரும் புலிதானே, மறிஞ்சி கட்டி வாடி புள்ள போரெல்லாம் புதுசு இல்லை. நான் ராஜா இல்லா கோட்டைக்கு ராணி இல்ல, ரவுத்திரம் பழகிய பாட்டம் புள்ள. பத்தோடு 11 நீயும் இல்ல, உனக்கென்று புது உலகம் வாடி புள்ள. குனிந்து குனிந்து கேள்விக்குறியாய் குறுக வேண்டாம், விடை காண பிறந்தவளே விதி என்றால் நம்ப வேண்டாம். எள்ளு பாட்டி கொள்ளு பாட்டி எழுந்து வாயே, நீ புலி அடிச்ச முறத்த கொஞ்சம் கொடுத்து போயேன். கள்ளி பாலும் முல்லா இங்கு மாறிடுச்சே, கயவன் கையா காலா எங்க கழுத்தில் ஏறிடுச்சே. பேசா மடந்தை பெருசா என்ன கிழிச்ச இங்க வாதாடி வாங்கிவிட வையம் உண்டு வாடி வெளியே. யாரோ சொல்லி யாரோ எழுதி உன்னை இங்கு படைத்தாரோ, கற்புக்கரசி காப்பிய தலைவி என்று உன் வாயை அடைத்தாரோ.
போர் மறத்தி நீயே, புயல் உடுத்தி வாடி, தீயாய் ஒருத்தி நீயே, தினம் எழுந்து வாடி. பேசா மடந்தை நீயா, சீறும் புலிதானே, வரிஞ்சி கட்டி வாடி புள்ள, போரெல்லாம் புதுசு இல்ல. நான் ராஜா இல்லா கோட்டைக்கு ராணி இல்ல, ரவுத்திரம் பழகிய பாட்டன் புள்ள. பத்தோடு 11 நீயும் இல்ல, உனக்கென்று புது உலகம் வாடி புள்ள. நான் ராஜா இல்லா, நான் ராஜா இல்லா கோட்டைக்கு